ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைய வரவு மீன் வகைகள் தான் பார்க்க போகிறோம். சிப்பி நண்டுன்டுவாங்க, எப்பயாவது ரேராக தான் வரும், நல்லாயிருக்கும். அடுத்து கணவாய் ஸ்குட்டு ஸ்குட்டு வந்திருக்கு, பார் நண்டு வந்திருக்கு, முரல் வந்திருக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் முரல் வந்திருக்கு. போன்லெஸ் பாறை, சிக்கன் மாதிரி போட்டுக்கலாம், போன்லெஸ்ஸு ஃபிஷ் ஃபிங்கரு அந்த மாதிரி போட்டுக்கலாம். அடுத்து மஞ்சப்பாறை வந்திருக்கு, விலை மீன் வந்திருக்கு, பண்ணா பண்ணா மீன் வந்திருக்கு. அடுத்து நெப்போலியன் வந்திருக்கு நண்பர்களே. நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்த நெப்போலியன் ஃபிஷ் வந்திருக்கு. அடுத்து குமுளா குமுளா மீன் வந்திருக்கு. வெலை மீன்லேயே மீடியம் சைஸ் வந்திருக்கு. பார் நண்டு, ஒரு நண்டு வந்து கால் கிலோ சைஸ் வரும். கிலோவுக்கு நாலு நண்டு தான் நிற்கும். சளிக்கு, நெஞ்சு சளிக்கு அவ்வளோ நல்லது. God bless you all. இந்த நாள் இனிய நாளாக அமைந்த வாழ்த்துக்கள். நம்ம கடை வந்து திருநகர் அஞ்சாவது ஸ்டாப்லேருந்து ஸ்ரீனிவாசன் நகர் ஐந்தாவது குறுக்கு தெரு, பெரியசாமி காம்பவுண்டுன்னு கேட்டாலே சொல்லுவாங்க, அங்கே தான் இருக்குது. Contact number nine six double zero three eight two four two four. Thank you நண்பர்களே.